போடணும் தான் சொல்லியிருக்கு.
நான் பத்தியில
அடைக்க படைக்க எத்தனை பணம் போடணும் தான் கேட்டாங்க.
இருபத்
எதுக்கு போடணும்னா கேட்டாங்க,
ஒண்ணு போடணுமா இருபத்தொன்னு போடணுமா?
இருபத்தொன்னு போடணுமான்னு கேட்காங்க.
அம்மா வரவே
இதுதான் மனசு. ஏன் முட்டை உனக்கு என்ன ஒரு இடத்துல இருக்க முட்டை பசு.
ம் நாங்க மொட்டையை போட்டு ஒரு இடத்துல இருக்க முடியுமா? என்னமா பேசுறீங்க?
அதுதான் இந்த கோயிலூற்று மக்களுடைய மனசுன.
மனசு மனசு
அப்பேற்பட்ட இந்த கோயிலுக்குலாம் நம்ம பணத்தை பத்தி நம்ம பேசப்படாத.
பேசாதம்மா.
நல்ல குணங்க
அந்த கேட்ட மட்டும்தான் கேட்கணும்.
மாத்தி வச்சு எப்படினாலும் நம்ம அந்த கோயிலுக்கு வந்துடணும்.
ஆ கரெக்டு.
தரலாம் கும்மி பாட்டு ஏக்கா நல்ல கும்மி அடிக்கணும் பார்த்துக்கோங்க.
ஆ சீக்கிரம் வாங்க, ரெடியா குறுக்கு சேலையை கட்டிட்டு வந்துருங்க.
குறுப்பு சேலையெல்லாம் கட்டிட்டு ரெடியா வந்துடணும்.
ஆமா,
எனக்கு ஒரு சேலை எடுத்திருக்கான், எங்க எடுக்கிய நீங்க?
இப்ப இருக்க சேலையாவது ஒண்ணு கொண்டு வாங்க.
கரெக்ட் கரெக்ட். சரிக்கா, இப்ப என்னக்கா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வரையில கண்டிப்பா.
தள்ளி ஏமா, பின்னால ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஏக்கா ஏக்கா கொஞ்சம் அந்த ஸ்டாண்ட் இருக்குக்கா, பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ கொஞ்சம் வரேன். என் தாயி ஆ கண்டிப்பா இது நம்ம கோயில் ஆயிடுச்சுனே.
வருஷம் ஏம்மா அடுத்த வருஷம் எடுத்துருவோனே.
இனிமே நம்ம பணத்தை பத்தி இந்த கோயில ஒண்ணு பேசவே கூடாது.
பேசிடப்படாது, பணமாமா பெருசு.
கண்டிப்பா பாசம்தான் பெருசு.
ஆமா
அப்பேற்பட்ட செல்வ சீமான்கள் வாழக்கூடிய இந்த கோயிலூற்று நகரத்துல பாட நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி, பணம் என்னடா பணம் பணம்
ஏன்னா இப்ப நம்ம கோயிலூத்துல எடுக்க வீடியோ கும்மி பாட்டு நிரந்தரம் கரெக்ட் அப்படி அப்படின்னு எஸ் பி பாலசுப்ரமணியம் படிச்சிருக்காரு.
குணம் தானடா வரவே. இந்த கோயிலுக்குள்ள எடுத்த வீடியோ சரி படிச்சுட்டு போட்டோம்.
அதனால இந்த கோயில்ல
நான் படிச்சதை ஒத்துக்கிட மாட்டிய.
இந்த கோயில்ல நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ, அதாவது கும்மிப்பாட்டு, வில்லுப்பாட்டு, முளப்பாரி பாட்டு நம்ம கோயிலூற்று நகரத்துல காளியம்மன் கோயில்ல சிறப்பாக கொடைவிழா நடைபெற்றது.
சரி, ஆமா, அண்ணன் படிக்க பாட்டு
ஆமா, எங்க அண்ணன் கணேசன் படிக்க பாட்டு எல்லாமே நான் என்னோட யூடியூப் சேனல்ல ஏத்துனேன்.
கரெக்ட்.
என்னோட யூடியூப் சேனல் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோயில் எடுத்த நிகழ்ச்சி வந்துரும்.
ஆமா வந்துரும்.
ஏற்கனவே நம்ம கோயிலூத்துக்கு போறோம்னு நான் போட்டுட்டேன். நேற்று ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலன்னு நினைக்கணும்.
போட்டாச்சு போட்டாச்சு, இல்ல பாக்கல, பார்த்து லைக் பண்ணுங்க.
பார்க்கல. ஆமா, நம்ம கோயில் எடுத்த நிகழ்ச்சி உலகம் முழுக்க பாக்குறதுக்கு இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப் எல்லாமே அழகு செல்வின்னு அடிங்க, நம்ம கோயில நிகழ்ச்சி வந்துரும்.
உலகம் ஒளிபரப்பு தான் நாங்க. சரி, வேற வேற எங்க இருக்கு? வந்துரும்.
நம்ம ஊர் மக்களை எல்லாரும் வாழ்த்துங்கணும் அப்படிங்கக்காண்டி இந்த வீடியோ நான் போட்டு விடுறேன்.
அம்மா கரெக்டுமா.
ஆமா தம்பி, இப்ப வந்து சிவன் மேல ஒரு பாட்டை படிச்சுட்டு நாங்க எங்க அம்மா பிறப்புழப்பு கதையை படிக்க போறோம்.
சரி தங்கம், என்ன படிக்க போறீங்க? அம்மா அம்மா வந்து அம்மாவுடைய கதை அடுத்தாக்கள் நாங்க காளியத்தா
என்ன நாங்க ஆரம்பிக்க போறோம். காளியம்மா, தங்கம்மா, முத்தாரம்மா, கூட எங்க ஐயா கசமான, எங்க மாயாண்டி, எல்லா தெய்வமும் இருக்குன.
வரவே சுவாமி. இருபத்தோரு தெய்வங்களும் இருக்கு சுற்றுல நிக்கி
இருக்கு இருக்கு நிக்கி. அதுக்கு காவல் தெய்வம் தான் கசமாடனும் மாயாண்டி சுடலையும்.
கசமானே
அதுக்கு முன்னோடி தெய்வம் தான் என் காளியாத்தா. ஏன்னா இந்த சிவனுடைய பாட்டை படிக்கட்டுமா?
என்னமா சரியா?
ஆஹ் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தில்லை நடராஜனே சிதம்பர வாசன் சிவகாமி நேசனேவா, உன் நடனத்தை காண பாடி வந்த தேவன் நலம் பெற அருள் தேவா. ஓம் தில்லை நடராஜன் சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே, உன் நடனத்தை காணவே பாடி வந்த தேவன் நலம் பெற அருள் தேவா. சிவகாமி நேசனே, உன் நடனத்தை காண பாடி வந்த தேவனே நலம் பெற அருள் புரிவா. ஐயா பிட்டிட்டு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. ஐயா பிட்டிட்டு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படிப்பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்ட இறகினை கடை தெருவில் விட்டு வந்த கைலை நாதனேவா. சாமி கட்டுக்கட்ட இறகினை கடை தெருவில் விட்டு வந்த கைலை நாதனேவா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவன் நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, நலம் பெற அருளேவா. காணவே பாடி வந்த தேவனே நலம் பெற ஐயா சபலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு, சாமி சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு, சாமி சாப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா ஹரோ மகாதேவா. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்த தேவன் நலம் பெற அருள்தேவா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, நலம் பெற அருள்தேவா. காளியம்மா கதைகள் பாட கதைகள் பாட ஆண்டவனை அருள் புரிவாய்.
அருள் புரிவாயே, அருள் புரிவாயே.
ஆண்டவனே காளியம்மா கதைகள் பாட,
கதைகள் பாட,
காளியம்மா கதைகள் பாட,
கதைகள் பாட,
கண்ணபீரா அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
மரியம்மா கதைகள் பாட, மரியம்மா கதைகள்
பாட
மகை பகவதியே அருள்.
புரிவாய்.
எங்கள் தாயான காளியம்மா, அம்மாளான காளியம், தாயான மாரியம், தாயான தங்கம்மாள், முப்புடதி முத்தாரம், இருக்கங்குடி மாரியம், என் தீப்பாச்சி மாரியம், அவ அட்டகாளி எட்டு பேர், ஐயா வன மாயாண்டி, மணிவிளக்கில் பிறந்த புள், ஏ மாயாண்டி மாசுடர், ஐயா வான கருப்ப சுவாமி, ஐயா வான கசமா. நல்லா தானே இருக்கு. அது ஒழுங்கா வைங்களேன். அவர் ஒழுங்கா வச்சுட்டு போயிருக்காரு, வந்து சும்மா இருக்க மாட்டிய. அது இப்பதான் ஒழுங்கா வச்சுட்டு போயிருக்காப்ல, அதை கொண்டு வந்து அதுல எதுக்கு நீங்க கை வைக்க? அவர் இப்பதான் நல்லா வச்சுட்டு போயிருக்காரு. நேற்று ஒரே ஊழ காட்டு நீங்க இருந்து. ஹலோ, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்கண்ணே. அப்படி வச்சுட்டு தூர போங்க, தொட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஹலோ ஹலோ ஹலோ, அது ஒழுங்கா இப்பதான் அதை ஸ்பீக்கர்லாம் மாத்தி மறிச்சு கட்டியிருக்கு. ஏன இருபத்தோரு தேவதை, ஹலோ ஹலோ ஹலோ, அறுபத்தோரு பந்திகள் எனக்கு வந்து அருள். ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க. ஐயா வான கருப்ப சுவாமி, ஏ கசமான
ஐயோ
கசமான சுவாமி,
ஐயோ.
இருபத்தோரு தேவ அப்படி போதும் போதும்.
அறுபத்தோரு பந்திகள்
ஆமா
எனக்கு வந்து அருள் புரி அறியாத கதைகள் எல்லாம் கதைகள் அறியும்படி அருள் புரிவார். சந்தனம்மான் சோலையில சந்தனம்மான் சோலையில ஆண்டவனார் சிவபெருமா சந்தனம்மான் சோலையில காளி எட்டு பேரும் உயிரதுதான் தான் கொடுத்து தாயான காளியம்மா அம்மாயான மாரியம்மா அட்டகாளி எட்டு பேரும் தூங்கி எழுந்தது போல் துர்க்கையம்மா எழுந்து வாரா. உறங்கி எழுந்தது போல் சிம்மாரி எழுந்து வார. தாயான காளியம்மா அட்டகாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் உருவாக இருக்கும் போது சந்தனமான் சோலையிலே ஆண்டவனாகிய சிவபெருமான் என் அட்டகாளி எட்டு பேர்களுக்கும் உயிர் கொடுத்த சிவபெருமான், அம்மா உங்களுக்கு சந்திரமாமுனிவர் சோலையில நீங்க வாழ்ந்து வந்த வாழ்க்கை முடிந்து விட்டது.
ஆ. சரி, என்னங்க அம்மா? ஆ
இனிமே உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க கேளுங்க, நீங்க தனியா ஆண்டுக்கோங்க.
சரி, அப்படியா?
ஆம் தேவி.
எங்களுக்கு தனி கோட்டை வேணும்.
தனி கோட்டையா?
கோட்டை.
ஏ காளியம்மா, மாரியம்மா, ஏ முப்படாதியம்மா, முத்தாரம்மா, நல்லா வச்சு தோசையை நெருக்கணும்ல, தின்னு போட்டு உனக்கு என்னன்னு கேட்க முடியல.
ஆ என்ன? ஓ என்ன? ஆ
ஏ காளியம்மா, நீதான் நல்லவா. காளியம்மா, நான் சொல்வதை கேளு.
என்னங்க எங்க வயிறு
என்னோட தனியா நீங்க கோட்டை போட்டு ஆண்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச இடம் எந்த இடமோ அந்த இடத்துல கோட்டை போட்டுக்கோங்கம்மா.
நீங்க போட்டு தருவீங்களா?
போட்டு தாரோம், முதல்ல வாங்க.
என்ன எங்க இப்ப எங்கிட்ட கட்டதுக்கு வசதி இல்லை.
சரி, ஆ கண்டிப்பா கரெக்ட்
நீங்க போட்டு தர்றீங்கன்னா அதை நாங்க மெயின்டெனன்ஸ் பண்ணி நாங்க உட்கார்ந்து அரசாட்சி புரியணும். பேரை நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம்.
கரெக்ட்.
நீங்க போட்டு தந்த கோட்டை, நீங்க கட்டி தந்த வீடு அப்படின்னு பெருமையா பேசுவோம்.
ஆமா, வீடு கரெக்ட்.
ஒரு இடம்லாம் பெருமையா பேசுவோம்.
பெருமையா பேசுங்க. அதனாலேயே காளியம்மா நீங்க தனி கோட்டை போட்டு ஆண்டுக்கோங்க.
என்னக்கா? யா போமா
ஆமாம்மா என்று என் தாயான காளியம்மா
ஆ கோட்டைய போட போறே
அப்படின்னு சொல்லி தனி கோட்டை போட போறா என் கோயிலூற்று காளியம்மா.
அப்படி சொல்லு.
அப்படித்தான் சொன்னேன்.
கரெக்ட்.
என் கோயிலூத்து காளியம்மா தனிக்கோட்டை போட வேண்டும் என்றால்
தனி கோட்டை ஓட்டு அரசாட்சி புரிய போறா.
காண்டாபுரத்தை அழிக்க வேண்டும்.
அழிக்கணும்.
அந்த அக்காக்கு எங்க ஊர் தான், எங்க ஃப்ரெண்டு தான் அது.
ஆமா, அப்பதானே பாப்போம்.
ஆமா ஆமா, யாரு நம்ம ஃப்ரெண்டு தான். அந்த கோயிலுக்கு வந்திருக்காப்புல, சாமியை கும்பிட்டுட்டு வந்து என்கிட்ட பேச.
நாங்க சாமி கும்பிட்டு வந்தா பிறகுதான் பேசுவோம்.
கரெக்டு
சாமி கும்பிட பொம்மை பேசக்கூடாது.
கரெக்டு.
கும்பிட்டு வந்தா பிறகு பேசுவோம். நாங்க
ஆமா ஏக்கா நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்து எப்பதான் வந்தீங்களோ? ஏக்கா நல்லா இருக்கீங்களாக்கா?
கும்பிட்டு வரட்டுமாம்மா.
சரிக்கா சரி. இல்ல அதெல்லாம் ஏன் பார்த்த உடனே நான் கேட்டிருந்தேன்.
நல்லா நல்லா கூட கும்பிடல.
ஆமா ஏக்கா கும்பிடுங்கக்கா கும்பிடுங்கக்கா.
கும்பிடு கும்பிட கும்பிட்டு பேசுறாங்க.
சரி, என் ஃப்ரெண்டுகளை பார்த்த உடனே ஒரு ஆதங்கம் எனக்கு. கும்பிடுங்கக்கா கும்பிடுங்க. காண்டாபுரத்தை அழித்து அந்த இடத்துல முப்புறம் கோட்டை எங்களுக்கு வேணும்.
ஆமா, கரெக்ட். என்ன பாட்டு என்ன தெய்வம் தருகிறேன்.
என் தெய்வமே, அந்த இடத்துல முப்புறம் கோட்டை வேணும். அது மட்டும் காணாது, அந்த கோட்டைக்குள்ள எங்களுக்கு என்னென்ன சுதந்திரம் என்னென்ன இதெல்லாம் வேணும் தெரியுமா?
அப்புறம் நீ என்ன வேணும்? என்ன வேணும்?
நாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு
ஏம்மா உண்மைதாம்மா, கோட்டை மட்டும் போட்டா போதுமா?
உம்
அதுல வந்து கும்பிடுறதுக்கு லிங்கம் வேணும்.
குளிப்பதற்கு ஒரு தெப்ப குளம்,
ஓ, தெப்ப குளம்.
பூவெடுத்து பூசை செய்ய நந்தவன தோட்டம்.
பரவி நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாசமா குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அத சொல்லாம பறையாம போட்டு உடைத்தான்.
தம்பி தம்பி இது யார் படிச்சது தம்பி?
என்னங்க நான் கணிதம் படிச்சது.
கரெக்டு. காண்டாபுரத்தை அழைத்த உங்களுக்கு உனக்கு மட்டும் ஒரு ஐச வாங்கிட்டு இப்படி வாரிய நக்கீரர் மாதிரி வேண்டாம் நீ சும்மா சொன்ன தங்கம்.
சிவபெருமா. ஆமா, நீங்க ஐஸ் சாப்பிட்டா பாட்ட பாடுறது.
ஆமாத்த என் செல்ல குட்டி கரெக்டு, கருத்துள்ள வாவா.
எப்படி சின்ன பிள்ளையாலே எப்படி சொல்லி இவன் ஐஸ் வாங்கி இவன் ஐஸ் வாங்கி திங்காமா இந்த வயசுக்கு மேல அது கோணைசா வாங்கி.
காண்டாபுரத்தை அழித்து அந்த இடத்துல முப்புறம் கோட்டை வேணும்.
ஆமா
குடியிருக்க கோட்டை கும்புடல் லிங்கம், குளிப்பதற்கு தெப்பக்குளம், பூவெடுத்து பூசை செய்ய நந்தவன தோட்டம்,
தருகிறேன், அதையும் தரணும்.
அத்தை
என்ன
வீற்றிருக்க ஒரு வேப்ப மரம்,
நல்லா இருக்கீங்களா?
ஆமா, ஆலமரம்.
விளையாட ஒரு ஆலமரம். எங்களுக்கு ஆம்பளை கண்டா பிடிக்காது.
இது என்ன இப்படி சொல்றீங்க?
பெண்ணரசி கோட்டைன்னு பெரிய போர்டு வைக்கணும்.
நம்ம ஆம்பளை கண்டா பிடிக்காம இருக்க கூடுமாமா?
ஆ,
ஆம்பளை கண்டா பிடிக்காதான்.
ஏங்க என்னைய தெரியாதா உங்களுக்கு?
எங்க அன்னைக்கு கோயில் கொடைக்கு வந்திருந்தீங்கல்ல, அன்னைக்கு தம்பராட்டிமி கோயிலுக்கு வந்திருந்தீங்க.
கரெக்டு. அதான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுதான் நீங்க கேட்க மாட்டீங்க.
தென்காசி போனோம். ஃப்ரெண்டு
அப்புறம் யாரும் பாட்டிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நாங்க இன்னைக்கு நாங்க இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் ஃப்ரெண்டா நாங்க ஏத்துக்கிட்டோம்.
தம்பராட்டி கோயிலுக்கு வந்தோம்ல போன வாரம்.
என்னக்கா இனிமே ஃப்ரெண்டு தான் நீங்க.
ஆமா கரெக்டு.
ஆ
ஏன்னா தம்பராட்டி அம்மன் கோயில வச்சு பார்த்தாப்புல வில்லிப்பாட்டு நிகழ்ச்சிக்கு என்ன செமையா இருந்துச்சுன்னு.
அம்மா, ஆ அம்மா,
அந்த வட்டாரத்துல அந்த தம்பராட்டி அம்மா கீழப்புலியூர் தம்பராட்டி அவ்வளவு ஃபேமஸான தெய்வம்.
ஏ அப்பா கூட்டத்தை பார்த்தா
கோயிலூர்ல அந்த காளியம்மா எத்தனை ஆலயம் இருக்கு, இந்த காளியம்மா எப்படி ஒரு ஃபேமஸோ அதே மாதிரி கீழே புளியூர்ல தம்பராட்டி அம்மா ஃபேமஸ்.
இருக்கல்ல தம்புராட்டி அம்மா.
அதேதான். ஏங்க உட்காருங்க ஏக்கா.
கரெக்ட்.
உட்காருதான்.
ஆ ஜெயராதி ஏக்கா, இந்த பாப்பா உட்காருத்த, ஏ தங்கம் உட்காரு. அது என்ன மருமோ தான்
என்னத்த
எதுமா ஒளிஞ்சிருந்ததம்மா?
அண்ணா ஒளிஞ்சு கிடந்து பாக்கல அவையம்மா. ஆ
மருமகன்னா மறைமுகமா தான் இருக்கணும்.
கரெக்டு. என் தாயான அட்டகாளி எட்டு பேர்களும் காண்டாபுரத்தை அழித்த அந்த இடத்துல முப்புறம் கோட்டை போடு கேட்கான்.
பேர்களும் பாட்டு கொடுக்காங்க.
அப்ப பார்த்தாரு ஆண்டவனாகிய சிவபெருமான், எம்மா என் காளியம்மா நீ கேட்டதெல்லாம்
சரி, என்னங்க?
சாப்பிட்டு வரேன், சாப்பிட்டு வரேன்.
சரிதான், அந்த நூத்தி மூணு லிங்கம் கேட்டிய அது சற்றே யோசிக்கப்பட வேண்டியது.
அம்மா, ஏம்மா என்ன இப்படி சொல்றீங்க?
இங்க தானே கேட்டோம். உங்களை வச்சு உங்க கூட நாங்க எப்பவும் இருக்க முடியாது.
சரி
அதனால உங்க ஞாபகார்த்தமா லிங்கத்தை தந்தேன்னா அதை வச்சு நாங்க பூசை பண்ணிக்கிறோம்.
அப்படிங்கியோ?
உங்களை நினைச்சுக்கிட்டு லிங்கத்தை பூசை பண்ணிக்கிறோம்.
சரி, நீ இவ்வளவு தூரம் கேட்க நீ நல்ல பிள்ளையா தெரியுத.
அம்மா
சரிம்மா, உனக்கு நூத்தி மூணு லிங்கத்தை தாரேன் காளியம்மா, என்ன நினைச்சு நீங்க பூசை பண்ணிக்கோங்க என்று என் காளியம்மா கேட்க கேட்க அந்த காண்டாபுரம் தன்னரிலே ஆண்டவனாகிய சிவபெருமான் காண்டாபுரத்தை அழித்து என் கோயிலூற்றி என் காளியம்மாளுக்கு அந்த இடத்துல கோட்டை போட்டு கொடுக்காரு.
சரிங்களா? சரி பகவானே. கேட்க ஆமாம். சரி. அழித்து ஆமாம். கரெக்ட். என்ன கோட்டை?
உம் அவர் எப்படி கோட்டை போட்டு கொடுக்காரு தெரியுமா?
திரிபுர முப்பரம் கோட்டை.
காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி, காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி கைவிடியாய் கொண்டு வந்து காளியர்க்கு கோட்டை போட்டார். ஏழரையா கோபுரம்மா, மண்டபமா, சூழறையா அங்கனம்மா,
அந்த
மாளிகையா, கோபுரமா பொன்னா, கோபுரமா பொன்னா, கொடிமரம்மா.